Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வீட்டில் ரெண்டு நாளா குழந்தைகள் நம்ம குடும்பத்துக்கு வேணுங்கிற ஸ்வீட் பலகாரங்கள் பக்ஷணங்கள் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அவ்வளவு குவான்டிட்டி பண்ணியிருப்பேல், டயர்டாகவும் இருப்பேல், ஆச்சு மருதாணி கிருதானியும் வச்சிருப்பேல் கையில். மருதாணி வச்சுண்டு அந்த கையினால் சாப்பிட்றதே ஒரு டேஸ்ட்டு ருசி. அந்த மகிழ்ச்சி எல்லாருக்கும் இந்த இனிய தீபாவளி திருநாளில் தனம், ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு கல்யாணம், புத்திரப்பேரு, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு, செல்வம் எல்லாம் பெருகும். பல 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 லட்சங்களா கோடிகளா பெருகட்டும். அதுக்கு ஸ்ரீ பெரியவா அனுகிரகம் நிச்சயமா உண்டு. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி பொங்கட்டும் எல்லார் வாழ்க்கையிலையும். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ஒரு மகிழ்ச்சி. மகிழ்ச்சிங்கிறது எப்படி இருக்கணும் அதை விளக்கறதுக்கு ஒரு அருமையான கதை. அந்த மகிழ்ச்சியில நாம எல்லாரும் தெளைச்சு போகணும். எப்படி புத்தர் வந்து தன்னுடைய குரு அத்தனை பேரையும் கூப்பிட்டு அசம்பிள் பண்றார். இப்போ உங்களை நான் ஒரு அளவு வரைக்கும் எல்லாரையும் ரெடி பண்ணிட்டேன். நீங்க எல்லாரும் அவாவாளுக்கு எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த ஊர்களுக்கு போய் அவளுக்கு நல்ல அறிவுரை புத்திமதி அந்த ஊர் ஜனங்களுக்கு நீங்க வழங்க முடியுமோ நீங்க போய் வழங்கலாம். அதுக்கான குவாலிட்டி உங்க எல்லார்கிட்டையும் வந்துடுத்தோ அப்படின்னு அவர் சொல்றார். அதுல ஒரு பர்டிகுலர் சிஷ்யன் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு இது உண்மையாகவே தகுதி இருக்கான்னு இவா எல்லாரும் ஒரு பானை சோத்துக்கும் ஒரு சோறு பதங்கிற மாதிரி அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒருத்தரை கூப்பிட்டு இவரு கேட்கிறார். அவர் பேர் காஷ்யபர். காஷிபா இங்க வா, நான் உன்கிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்பேன், நீ எந்த ஊருக்கு போறதா உத்தேசம் அப்படின்னு இவர் கேட்கிறார். இவர் ஏதோ ஒரு ஊர் பேரை சொல்றார். ஓ, அங்கேயா போற? அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ரொம்ப பொல்லாத ஜனங்கள்னு கேள்விப்பட்டிருக்கேனே. அதாவது மட்டு மரியாதை தெரியாது, நாகரிகம் என்னன்னு தெரியாது, ஆஹ் கல்வி கேள்வியில கூட சிறந்து விளங்காத ஒரு ஜனங்கள், படிப்பறிவு இல்லாத ஜனங்கள் அந்த ஊரு. நீ எப்படி போய் சமாளிப்ப அப்படின்னு இவர் கேட்கிறார். நீங்க தான் எனக்கு வழிகாட்டுங்களேன் குருவே. அப்ப சரி, நான் ஒரு மூணு கேள்வி உன்னை கேட்கிறேன், நீ அந்த மூணு கேள்விக்கும் பதில் கரெக்டா சொல்லிட்ட அப்படின்னா நீ அந்த ஊருக்கு போகலாம் அப்படிங்கிறார். ஓகே குருவே, தங்கள் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரெடியா நிக்கிறார். முதல் கேள்வி, உன்னோட ஊர்ல அந்த ஜனங்கள் உன்னை முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரவேற்பு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க நீ எதை எதிர்பார்த்துண்டு போவ? அந்த ஜனங்கள் உன்னை அவமானப்படுத்துறா அப்படின்னா நீ உன்னோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்பவும் நீ அந்த ஜனங்களுக்கு உபதேசம் பண்றதுக்கு ஊருக்கு போறதுக்கு ரெடியா அப்படின்னு அவர் கேட்கிறார். ஆமா குருவே, என்ன அவமானம் தானே படுத்தினா, அடிச்சு கிடிச்சு கொல்லலையே, அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பேன், கடவுள்கிட்ட அதுக்கான நன்றியையும் சொல்லுவேன். இப்படிப்பட்ட ஊருக்கு என்ன அனுப்பிச்சிருக்க, நல்ல வேளை என்னை திட்டி அவமானம் தான் படுத்திருக்கா, அடிக்கல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நான் நினைச்சுப்பேன் அப்படிங்கிறார். சரி, அவ உன்னை திட்டல அவமானப்படுத்தல அடிக்கிறா அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? நல்ல வேளை என்ன அடிச்சுதானே இது பண்றா, என்ன கொலை பண்ணலையே அப்படின்னு நான் நினைச்சு ரொம்ப சந்தோஷமாயி கடவுளுக்கு திரும்பவும் நன்றி சொல்லுவேன். இப்பேற்பட்ட இந்த ஊர்ல ஜனங்கள், அறிவில்லாத ஜனங்கள் ஆஹ் அவமானப்படுத்துறா, அடிக்கிறா, என்ன துன்புறுத்துறா, ஆனா என்ன கொலை பண்ணாத ஒரு மனநிலை அவளுக்கு கொடுக்கலையே நீ அப்படின்னு அவர் நான் நினைச்ச கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த ஊர்ல மேற்கொண்டு நான் எல்லார் கூடவும் பழகுவேன் அப்படிங்கிற. சரி, இதுலெல்லாம் நன்னா பேசி ஜெயிக்கிற, அடுத்தது அந்த ஊர் ஜனங்கள் உன்னை கொலையும் பண்ணிடுறா, அதுக்கும் துணிஞ்சவாளா இருக்கா, அப்ப என்ன பண்ணுவ, உன்னோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறார். ரொம்ப சிம்பிள் குருவே, என்னை கொலை பண்ணியாச்சுன்னா நான் மேல போயிடுவேன், எனக்கான ஆயுசு முடிஞ்சிடும். சோ இந்த ஆஹ் வாழ்க்கையிலேந்து என்னை விடுதலை பண்ணி சந்தோஷமா அனுப்புறாளேன்னு திரும்பவும் கடவுளுக்கு நன்றி சொல்லி ஆனந்தமா சந்தோஷமா போவேன் அப்படிங்கிறார் அந்த காஷ்யபர். சரி சரி, உனக்கு பேஷா தகுதி வந்துடுத்து, அந்த மக்களை நீ எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீ அந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு அவர் அனுமதி சொல்ற அனுமதி கொடுக்கிறார்.
அவர் நமக்கு சொல்ல வேண்டிய பாடம் என்ன? உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் துன்பம் வந்தாலும் அதற்கு மாத்தி யோசி, மகிழ்ச்சியா அதுல இருந்து நீ மகிழ்ச்சியா இருக்க எண்ணம் எப்படி அப்படிங்கிறத யோசி. நீ மகிழ்ச்சியா இருக்கிறது மட்டும்தான் உன்னோட குறிக்கோளா இருக்கணும். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்கள், படிகள், குறைகள், கஷ்டங்கள் தாண்டி தான் ஓரளவுக்கு எல்லாம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். அதான் ஒரு ஒரு கிரகமும் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் பாடுபடுத்துறது இல்லையா? அது எந்த ராசி எந்த நட்சத்திரமா வேணாலும் இருக்கட்டும். அதை தவிர அந்த அவாளுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும், போன ஜென்மத்து பலன் இருக்கும், அதைத்தான் கர்மான்னு சொல்றோம். அதோட பலாபலன் படி நாம அனுபவிச்சு நிறைய பாடங்களை கத்துக்கிறோம். அது பாடங்களை கத்துக்கிண்டு விட்டுடுறோம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது இல்லை. நாம நன்னா இருக்கணும்னா அடுத்த வாழை என்ன செஞ்சாலும் நாம நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், அது தப்பு. சிம்பிளா இந்த புத்தரும் அந்த காஷ்யபரும் சொன்ன டயலாக மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ எப்படி மகிழ்ச்சியா இருக்கணும், நீ எப்படி வாழணும் இந்த உலகத்துல. மகிழ்ச்சியா இருக்கிறது உன் கையில, அது மகிழ்ச்சி ஆக்கிக்கிறதும் துக்கம் ஆக்கிக்கிறதும் உன் கையில. அதனால எது ஒண்ணு கிடைக்கலையோ எட்டாததுக்கு ஆசைப்படாம உன்கிட்ட இருக்கிறத, தீபாவளி அன்னைக்கு உன்கிட்ட என்ன இருக்கு, நீ என்னென்ன வாங்கணும்னு ஆசைப்படுற எல்லாத்தையும் அதை பொறுத்து உன் மனசுல தீர்மானம் பண்ணி அதற்கு ஏற்ப உன்னோட மகிழ்ச்சியை உன்கிட்ட கொண்டு வா அப்படிங்கிறார். நாம இத ஃபாலோ பண்ணினா போறோம், எல்லாருடைய வாழ்க்கையும் தீபாவளி அன்னைக்கு இருக்கிற இனிப்பு பலகாரங்கள் சாப்பிட்ட திருப்தி எல்லாருக்கும் கிடைக்கும். பட்டாசு கொளுத்தும் போது ஜாகிரதையா கொளுத்துங்கோ. மறுநாளைக்கு தான் அமாவாசை. இந்த தடவை எப்போதும் அமாவாசை அன்னைக்கே வந்துடும், இந்த தடவை மறுநாளைக்கு தான். அதே போல சண்முகனுக்கும் சஷ்டி விரதமும் அந்த ஆறு நாள் அதுக்கப்புறம்தான் வருது. அதனால எல்லாருக்கும் நாளைக்கு இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.